இப்போ இங்கே அறிவித்தரில் தூக்கங்கிறது ஏன் அவ்வளோ முக்கியமானதுன்னா, அது இன்னும் கண்டுபிடிக்கப்படாத ஆற்றலாக ஆனது. அதை நைட்டு 11 to 3 இந்தியாவில் இருந்தீங்கன்னா இங்கே உள்ள 11 to 3. இப்படியே ஃப்ளைட்டில் போனீங்கன்னா அது எந்த நாட்டுக்கு போறீங்களோ அந்த நாட்டுடைய 11 to 3. அந்த உள்ள குளிர்ச்சி அங்கே கிடைக்கும், இங்கே உள்ள குளிர்ச்சி இங்கே கிடைக்கும். உலகம் முழுக்க எல்லா நேரத்துலையும் அந்த சக்தி எடுத்துக்கிட்டே இருக்கு. வெளிச்சமாக இருக்கிற இடத்துல அந்த எனர்ஜி இருக்கிறது இல்லை. அவள் இருட்டுக்கு அது என்ன எக்ஸ்ட்ரா எனர்ஜினா இப்போ கண்டுபிடிச்சுன்னா உலகத்தினுடைய உருவாக்கமே இருட்டுல இருந்தான். இந்த உலகமே எங்கேருந்து உருவாச்சு? இருட்டுல தான் உருவாச்சுன்னா சயின்ஸ் சொல்லுது. ஒரு பெருவெடிப்பு, பிக் பேங் தியரி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வெடிப்பு நடந்து அதுல இருந்து சூரியன் உருவாகி அதுல இருந்து பூமி உருவாகி நவகிரகங்கள் உருவாச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதை எல்லாத்தையும் உருவாக்குனா அந்த சக்தி இருக்குல்ல, அது இருக்கு. அந்த சக்தியினுடைய பணம் தான் நைட்டில் இருக்கு. 11 to 3 தான். எவ்வளோ லைட்டை போட்டு தூங்கினாலும் அது இருக்கும். அது அந்த நேரத்தில் இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் தூங்கும்போது இந்த முழு ஆற்றலை நம்ம வாங்கிக்கிற முடியும். அது ஒரு நிமிஷம் மறைஞ்சாலும் அது லாஸ் தான், அதை எப்படி பண்ண முடியாது. அவன் பசியாக இருக்கு. முக்கியமான ஒரு விஷயம் தூக்கம். இது ரெண்டு தான் ரொம்ப முக்கியம். அடுத்து இருக்க தாகங்கிறது, தாகம் வந்தால் நீங்கள் தண்ணி குடிக்காமல் எவ்வளோ நேரம் இருக்க முடியுமோ அவ்வளோதான் இருக்க முடியும். ஒரு கட்டத்தை தாண்டும் போது தண்ணி குடிச்சு தான் ஆகணும். அப்போ தண்ணி குடிக்கிறதுல நமக்குள்ள பிரச்சனை என்னன்னா, தவிக்கும் போது தண்ணி குடிச்சுக்குவோம், அது ஒன்றும் இல்லை. தவிக்காதப்ப தண்ணி குடிக்கிறதுங்கிற ஒரு பிரச்சனை. இந்த காலையில் எந்திரிச்சு தண்ணி குடிக்கிறது, அதிகாலையில் தண்ணி தாகமே இருக்காது யாருமே. நைட்டில் முழிக்கிற வரைக்கும் தான் காலையில் தண்ணி தெளிக்கணும். நைட்டு தூங்குனா உடம்பு குளிர்ச்சி அடைஞ்சிடும், காலையில் தண்ணி தேவை இருக்காது. அதனால் காலையில் தண்ணி தாகம் இருந்தால் குடிங்க, இல்லைன்னா குடிக்க வேண்டாம். எப்ப எல்லாம் தாகம் இருக்கோ அப்பெல்லாம் குடிக்கலாம். அப்போ தாகம்னா தண்ணியை குடிக்கிற முக்கியமான விஷயம். அப்போ என்ன தண்ணியை குடிக்கிறது? சாதாரண தண்ணி, மலையில இருந்து உருவாகி மலைகள்ல இருந்து ஆறு ஆறா ஓடுற தண்ணி, இதுதான் குடிக்கிறதுக்கான தண்ணி. பூமி கீழே இருந்து எடுக்கிறதா வெப்பமான தண்ணி, பூமிக்கு மேலே ஓடுறது குளிர்ச்சியான தண்ணி. அதான் வித்தியாசம். ஆறு, அருவி, நதி இதில் தான் குளிர்ச்சியான தண்ணி. பூமியில போர் போட்டு எடுக்கிறது வந்து வெப்பமான தண்ணி. வெப்பமான தண்ணியை பாய்ச்சி விவசாயம் பண்ணலாம். ஓரளவுக்கு மேலே விவசாயம் பண்ண முடியாது. மழை பெய்யலன்னா நடக்காது. அப்போ அதுதான் வித்தியாசம். மினரல் வாட்டர் மட்டும் ஊற்றி பல ஆறுகளில் வந்து செடியை வளர்க்குறாங்க. அதனால தண்ணி கிடையாது. கல்ஃப் கண்ட்ரீஸ்லாம் போர் வாட்டர் எடுத்து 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 மினரல் வாட்டரை மாற்றி அது கொடுக்குறாங்க. அந்த அந்த மரங்களுடைய வேரெல்லாம் குட்டையாக இருக்கு, வளர்றது இல்லை. அப்போ தண்ணிங்கிறது சாதாரணமான தண்ணி. அதை ஃபில்டர் பண்ணணும்னா நீங்கள் என்ன செய்யலாம்? அதிகபட்சம் மண்பானையில ஊற்றி ஊற்றி வைக்கிறா. இன்னும் மண்பானையில நம்பிக்கை இல்லைன்னா என்ன வேணா வேணா சுண்ணாம்பு கல்லில் ஒரு ஃபில்டர் வச்சு வைப்பாங்க, பழைய ஃபில்டர் மெத்தட், அதில் வைக்கலாம். அதை தாண்டி இந்த எல்லா ஃபில்டர்ஸும் வந்து கெமிக்கல் சேஞ்சஸ் தான். உள்ள வந்து வெறுமனே கெமிக்கல் மாற்றி மாற்றி போட்டு அனுப்பிச்சுப்போம்.
அப்போ சாதாரண தண்ணியை பிடிச்சி நீங்கள் மண்பானையாக ஊற்றி வச்சீங்கன்னா போதும். அது கிருமியெல்லாம் வந்துருச்சுன்னா என்ன செய்யறது? சந்தேகம் வரல நமக்கு. ஒரு கால தண்ணி இருக்கு, அதில் கரப்பாம்பூச்சி உள்ள விழுந்தது. இப்போ இந்த தண்ணியை குடிப்போமா குடிக்க மாட்டோமா? சரி, சயின்ஸ் சொல்லுது பொதிக்க வச்சா சுத்தமாக இருந்தேன். இப்படி இருக்கு பொதிக்க வச்சு குடிப்போமா? அது கரெக்டாக சூப்பர் இல்லையா? அப்போ குளத்தோட தண்ணி இருக்கு, இது நிறையா வைரஸ் இருக்கு. இப்போ எப்படி குடிக்கிறது? குடிக்க முடியாத முடிவு பண்ணால் அப்படி சுட வச்சு குடிச்சிங்கன்னா அதுக்கு பேர் வைரஸ் சூப்பில். கொதிக்க வச்ச தண்ணியெல்லாம் கிருமி சூப்பாக தான் குடிச்சிட்டு இருந்தோம். அப்போ அந்த அதில் உள்ள டெட் பாடிஸ்லாம் எப்படி நீக்கிறது? அதில் அவ்வளோ வைரஸ் இருக்குல்ல, அதெல்லாம் எப்படி நீக்கிறது? கொதிக்க வச்சா செத்து போயிடும், ஓகே. ஆனால் உள்ளே என்ன கிடைக்கும் டெட் பாடிஸ்லாம்? அதுக்கு உயிர் இருந்துச்சுன்னா உள்ளே போச்சுன்னா உடம்பு எதிர்க்கும். அதை செத்தாக குடிச்சிங்கன்னா உடம்பு எதிர்க்காது. ஏன்னா அது என்னென்ன கண்டுபிடிக்கணும்ல முதல்ல. அதெல்லாம் சாதாரண தண்ணியை மண்பானையில் ஊற்றி வச்சு குடிச்சா போதுமானது. அதை கொதிக்க வைக்கும் போது அது உள்ள உயிர் சக்தி அமையாது. அப்படி கிருமி தண்ணி மூலமாக வருமா வராதாங்கிறதை நம்ம பார்க்கலாம், அடுத்தடுத்த வகுப்புல பார்க்கலாம். எதிர்ப்பு சக்தி சரியா இருந்தால் வெளியிலிருந்து எந்த ஒன்றும் உள்ள வர முடியாதுங்கிறத நம்ம முதல்ல அடிப்படையிலேயே எல்லா மருத்துவமும் அடைஞ்சிருது. எதிர்ப்பு சக்தி சரியா இருந்தால் எந்த நோய் தாக்கமும் வெளியிலிருந்து வர முடியாது. அப்போ அதனால உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கிறது பசியை, தூக்கத்தை, தாகத்தை ஒழுங்குபடுத்துறது. தாகத்துல இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இருக்கு, அளவு. எந்த அளவுக்கு தண்ணி குடிக்கணும்? தாகம் அடங்கிறது நம்ம யாருமே தெரியாது. வாயில தண்ணி பட்டானே தாகம் அடங்கும், அளவு தெரியாது. நம்ம அளவு நம்ம கையில சிக்கிற பாத்திரமே இல்லையா? தமிழ்நாட்டை குடிச்சோம்னா செம்பளை குடிச்சு பழகினா, இந்த தமிழ்நாட்டில் குடிச்சாங்கன்னா 4 டம்ளர் குடிப்பாங்க. தமிழ்நாட்டில் குடிச்சாங்க செம்பளை குடிச்சு பழகாங்கன்னா ஒரு செம்பு அப்படி குடிப்பாங்க. அந்த அளவை நிர்ணயிக்கிறது தான் தாகத்துல முக்கியமான பகுதி. அளவை எப்படி நிர்ணயிக்க முடியும் அப்படின்னா, நீங்கள் இந்த வாட்டர் டேங்கில் தண்ணி ஃபில் பண்ணும்போது எப்படி ஊற்றிட்டே இருந்தோம் இல்லையா, அது ஃபுல்லாக நிறுத்துவோம். அந்த மாதிரி நம்ம வாயில இப்படி தூக்கி ஊற்றிட்டே இருந்தோம்னா இது ஃபுல்லாக தான் நிறுத்த முடியும். அப்போ உதட்டோட தொடர்பு இருக்கணும். நீங்கள் குடிக்கிற பாத்திரத்துக்கு தண்ணிக்கும் உதட்டுக்குமான தொடர்பு இருக்கணும். அப்போ வாயை வச்சு தான் குடிக்கணும் தண்ணியை. தண்ணியை வாயை வச்சு குடிக்கும்போது தாகம் அடங்க வந்தால் போதும்னு கட் பண்ணும். அதே மாதிரி நீங்கள் குடிக்க முடியாது. குடிச்சு பாருங்க, உதட வச்சு குடிச்சு பார்த்தீங்கன்னா தண்ணி எவ்வளோ வேகமாக குடிச்சிங்கனாலும் ஓரளவுக்கு மேலே குடிக்க முடியாது, எடுத்துருவீங்க. அதே தண்ணியை வாயை தூக்கிக்கிட்டு உள்ளே ஊற்றுனீங்கன்னா எவ்வளோ ஊற்றுனாலும் விழுகும். அப்போ தாகம்ல ஒரே விஷயம் தான், தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கிறது, அளவு நிர்ணயிக்கிறதுங்கிறத உடம்பு விட்டணும். அதை உதடு ஒட்டி குடிக்கும்போது நடக்கும். அடுத்து உதடுங்கிறது ஒரு உள்ளுறுப்பினுடைய வெளிப்புற பகுதி. இப்போ கண்ணு இருக்குல்ல, கண்ணை நீங்கள் அப்படியே ஒரு பேப்பரில் வரைஞ்சி உங்கள் உள்ளுறுப்பில் எதை மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்லீரல் மாதிரி இருக்கும். கல்லீரல் பாதிக்கப்பட்ட மஞ்சக்காமாலை வரும்போது கண்ணு மஞ்சளாக உள்ள ஆகிற பாதிப்பை வெளியே காட்டுற பகுதி தான். அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்கிறது அதான் மெயின். அகத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பு முகத்தில் இருக்கு.
மூக்கு அப்படியே வரைஞ்சிங்கன்னா உள்ள எடுத்து பார்த்தீங்கன்னா நுரையீரலை புரியும். ரெண்டு பக்கம் ரெண்டு லோப்ஸ் நடுவில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் டியூப் எல்லாம் அப்படியே இருக்கும். அதே மாதிரி உதட்டுங்கிறது மண்ணீரலுடைய வெளிப்புறப்பகுதி. நம்ம தண்ணி குடிக்கிறது வயிற்றுக்காக இல்லை, மண்ணீரலுக்காக. மண்ணீரலுடைய குளிர்ச்சிக்காக பிடிக்கும். உதட்டில் பட்டு உள்ள போகும்போது தான் முழு குளிர்ச்சி எதுவும் படிச்சு வராமே பிடிச்சி பழகிங்க. பழகணும், மாற்றி பழகணும், மாற்றி பழகணும். அதான் என்னோட பழக்கம் தான். அது திருத்ததுக்கு தான் நான் அந்த விஷயம். இதுதான் பசிக்காம சாப்பிட்டு பழகிட்டோம் அப்படியே விட்டுலாமா அப்படின்னா பசிச்சு தான் சாப்பிடணும், அதை திருத்தி ஆகணும். அப்போ இதுதான் தாகத்தை நம்ம செய்ய வேண்டிய விஷயம். ஓய்வுங்கிறது என்ன? ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டே இருக்கோம், ஒரு சோர்வு வருது, அந்த நேரத்தில் ஒரு சின்ன பிரேக் கொடுத்துட்டு ஓய்வு எடுத்துட்டு வர்றது தான் ஓய்வு. ஓய்வுன்னா படுக்கிறது இல்லை, தூக்கம் ஓய்வு இல்லை, அந்த இடத்துல தேவையான செய்யறதான் ஓய்வு. இப்போ நீங்கள் உட்காந்தே இருக்கீங்க, உங்களுக்கு எது ஓய்வாக இருக்கும்? எந்த நின்னாங்கன்னா அப்படி ஓய்வு, அது பேர் ஓய்வு. நடந்துட்டு இருக்காங்க உட்காருது, ஓடிட்டு இருக்காரு படுக்கிறது, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஓய்வு தனித்தனியாக இருக்கு. அப்போ ஓய்வுங்கிறது உடம்பு கேட்கும்போது நம்ம தாமதப்படுத்தாம அந்த நேரத்தில் ஒரு சின்ன பிரேக் கொடுத்துட்டு மறுபடியும் அந்த வேலையை செஞ்சீங்கன்னா முதல் செஞ்சதை விட வேகமாக செய்யணும். தொடர்ந்து செஞ்சீங்கன்னா டல்லாகி போயிடும். அப்போ ஓய்வுங்கிறது அவ்வளோதான், அதில் ஒன்றும் கவனிக்கிறது இல்லை. இதில் முக்கியமாக நமக்கு திருத்த வேண்டிய பகுதிங்கிறது உடலுடைய அறிவிப்புகளில் உடம்பு கேட்குற அடிப்படையான பகுதிகள் 4: பசி, தூக்கம், தாகம், ஓய்வு. இதனால தான் 4 மிக முக்கியமானது. முதல் 2 பசியும் தூக்கமும். பசியிலிருந்து கிடைக்கிற உணவுல இருந்து தான் உருவாக்குற வேலையை பார்க்குது உணவு. நம்ம சாப்பிட்ற பொருள் இருந்து தான் உருவாக்கணும் எல்லாத்தையும். புதிய செல்களை உருவாக்கணும், புதிய தசைகளை உருவாக்கணும், இன்னொரு குழந்தைகளே உருவாக்கணும்னா இது ரொம்ப அவசியம். அப்போ உணவாக்குதல்ங்கிறது தூக்கத்துல இருந்தும் உருவான சத்துக்கள் இருந்தும் கிடைக்கிறது. அதான் பசியும் தூக்கமும் ரொம்ப முக்கியம். இதை வந்து அறிவித்தல் மூலமா உடம்பு சொல்லிட்டே இருக்கு. அப்ப முழு உடம்பை யோசிச்சு பார்த்தீங்கன்னா மனுஷன் பார்க்கறதுக்கு முன்னாடியே உலகத்துல வந்து எல்லா விதமான உணவும் பறந்துருச்சு. மனுஷன் விவசாயத்தை யாருக்கு வந்து படிச்சுக்கிட்டான்? இயற்கையில் இருந்து பிறந்த போதே விவசாயிங்க நில ஆளுமை வந்துச்சு. அப்புறம் தான் எப்படி வளர்ந்ததுன்னு யோசிச்சு வேணா பயிர் பண்ணி கற்றுக்கலாம். பழங்கள்லாம் இருந்தது. அப்போ மனுஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி உணவுகள் தயாராக இருக்கு. பசியை நமக்கு நம்மளை ஏற்படுத்திக்க முடியுமா? ஒரு 2 மணி பசிக்கணும் அப்படின்னாதான் வைக்க முடியுமா? வயிற்றுக்கு வைக்க முடியாது. பசியை யார் கொடுத்தா? இயற்கை. உணவை யார் கொடுத்தா? இயற்கை. அப்போ உணவையும் படைச்சு பசியையும் படைச்சு நமக்கு என்ன ரெண்டு வச்சிருக்கு? சாப்பிட்ற வேலை மட்டும் செலெக்ஷன். அறுசுவை தான் இருக்கு. வெறும் 6 டேஸ்ட் தான் இருக்கு உலகத்துல. 6 சுவையில எவ்வளோ வெரைட்டிஸ். பிடிக்காம போயிடல, இது வேணாம் அது, அது வேணாம் அது, அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு. அப்போ நம்முடைய ஒரே வேலை தேவையும் உடம்பு இயற்கை தான். கேட்கும்போது நமக்கு பிடிச்சதை செலக்ட் பண்ணி சாப்பிடுறது தான். அப்போ உருவாக்குறது நம்ம வேலை இல்லை. உலகம்லாம் உருவாக்கி வச்சிருக்கு. உருவாக்குறத கற்றுக் கொடுத்த விவசாயிகள் இருக்காங்க. உருவாக்கி தந்துகிட்டே இருப்பாங்க. விவசாயமாக அவங்களுக்கு நடந்து வச்சு அவங்க மிஷின் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. உலகத்தெல்லாம் அழிவு ஒருத்த மண்ணாங்க கொண்டு வச்சுருக்காங்க. இதே மாதிரி அங்கே ஒரு விழிப்புணர்வு வந்து இருக்கு.
அப்ப உடல் பசியை ஏற்படுத்துது, உலகம் உணவை கொடுக்குது. நம்ம அதை சரியான முறையில பயன்படுத்தணும்னா, ஓய்வையும் தூக்கத்தையும் ஒழுங்குபடுத்தணும்னா அவ்வளோதான், உடம்புல எந்த நோயுமே இருக்காது. இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா புதுசாக வர எந்த நோயும் வர வாய்ப்பே இல்லை. ஏற்கனவே இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற ஆரம்பிச்சிடும். இதுதான் அடிப்படையான பகுதி, உலக சம்பந்தமான அடிப்படையான பகுதி. இதுல இருந்து நம்ம ஏன் பசிச்சு சாப்பிடணுங்கிறது இன்னும் பல மறுபடியும் மறுபடியும் அதை புரிஞ்சுக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு செல்லும் என்ன வேலை செய்யுது, கிருமி எங்கே பார்க்குது, எப்படி வருது, அதை உள்ள இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், இதெல்லாம் இதுதான் ஆன்சர். ஆனால் இது எப்படி வேலை செய்யுங்கிறத விரிவாக புரிஞ்சுக்கிறதா மருத்துவம். அக்குபஞ்சருக்கு எதுக்கு என்ன சம்மந்தம்? அக்குபஞ்சர்ல இதுக்கு என்ன சம்மந்தம்? இது வந்து ஒரு லைஃப் ஸ்டைல். இந்த லைஃப் ஸ்டைல் தான் சித்தா ஆயுர்வேதா யுனானி உலகத்தில் இருக்க அவ்வளோ மருத்துவத்துக்குள்ளேயும் இருந்துச்சு. இன்னைக்கு அதெல்லாம் இல்லாதனால அது அக்குபஞ்சர்ல மிச்சம் இருக்கு. அதனால் அக்குபஞ்சர்ங்கிற பேரில் அதை சொல்லிட்டு இருக்கோம். இது வந்து அடிப்படை. இதை செஞ்சா எந்த மருத்துவமும் வேலையே செய்யும். இது நான் நைட்லாம் தூங்க மாட்டேன், நீங்கள் ட்ரீட்மெண்ட் மட்டும் கொடுங்க அப்படின்னா வேலையே செய்யும். சாப்பிட்டேன்னு சொன்னாங்க, நீங்கள் சரியாக போய் சரி, அதுதான் என்ன சரியாக, ஆனால் அது நிலை சரியாக. அப்போ இந்த இடத்துல கழிவுகள் வெளியேறுது, உடம்பே வெளியேறுது. அப்போ அக்குபஞ்சர் போய் என்ன செய்ய போகுது? இது பண்ணிட்டாலே பாதி ஏறிய பாதியில் முழுசு முழுசு ஏறிய. அப்போ அக்குபஞ்சர் செய்யற என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்டா, முதல்ல உடம்பு வேலை செய்யறதுக்கு அனுமதிக்கிறது தான் முதல் வேலை ஃபர்ஸ்ட். இது தவிர அக்குபஞ்சர் புள்ளிகளுக்கு வேணும் சில தனித்தன்மை இருக்கு. அந்த புள்ளிகளை தூண்டும் போது என்ன ஆகும்னா, இந்த கழிவு வெளியேறதுக்கான எனர்ஜியை உலகத்துலேருந்து எடுத்து கொடுக்கும் உடம்புக்கு. அதனால அது ஒரு ஒர்க்கு, அது அவசியம் இல்லை. புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது அவசியம் இல்லை. அக்குபஞ்சர் சீரத்தை நீங்கள் கேட்டு பாருங்க, நீங்கள் எல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கீங்களா? அக்குபஞ்சர்ல யாரும் எடுக்க மாட்டோம், அக்குபஞ்சர்ல ட்ரீட்மெண்ட் எடுக்க மாட்டோம். ஏன்னா இது அடுத்தவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுறது நான் தான் தெரியும், நான் உடம்பு சரியா போயிடுவேன், உடம்பு சரியா போகும்னு தெரியாத ஆளுக்கு தான் ட்ரீட்மெண்ட்டு. நீங்கள் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உலகத்தில் இருக்க எந்த மருத்துவமும் தேவையில்லை. புரிஞ்சிருச்சு, அதை பின்பற்றணும் தெரியலன்னா ட்ரீட்மெண்ட் அவசியம். பயமாக போயிடுது இடையில அப்படின்னா ட்ரீட்மெண்ட் அவசியம். பேஷன்ஸ்னு ஒரு வேலை இருக்கு இங்கிலீஷில். அப்படின்னா என்ன அர்த்தம்? பொறுமைன்னு அர்த்தம். பேஷன்ட்னா நோயாளி, பேஷன்ஸ்னா பொறுமை. ரெண்டு என்ன தொடர்புனா, இந்த இயற்கையினுடைய வெளியேற்றத்தை புரிஞ்சு அமைதியாக இருந்தாருன்னா அவர் பேஷண்ட் இல்லை, பேஷன்ஸ் தான். அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். ஆனால் அவர் அதை புரிஞ்சுக்கலாம பயந்து போயிட்டாருன்னா அவர் பேஷண்ட்டு, அதான் ஆயிடுவாரு. இப்போ நம்ம இந்த கிழமை மூலமாக என்ன கற்றுக்கிறோம்னா, பொறுமையை இருந்து கற்றுக்கிறோம். ஆனால் பேஷண்ட் ஆக மாட்டோம். ஒரு தொந்தரவு போகிறோம், இன்னொருத்தவங்களுக்கு வர்ற மாதிரியே நமக்கு வரும். ஆனால் நம்ம அமைதியாக இருக்கும்போது இது வேகமாக சரியாகும், உடம்பு சரியாகிக்கிட்டு இருக்கு, நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். அவங்க அப்படி இல்லை, பயந்துருவாங்க. இந்த தொந்தரவு என்னை கொல்ல போகுதுன்னு பயந்துருவாங்க.